அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நம்ம இன்றைக்கி இந்த ப்ளூ கலர் சங்குப்பூ ஜூஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை கப் டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். ஒன்றரை டம்ளர் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு பூக்கு ஏற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. நான் வந்து பூ வந்து ஒரு அஞ்சு பூ எடுத்திருக்கேன். அந்த அஞ்சு பூவுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த காம்பை எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து தண்ணி கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்ச உடனே நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடும். இந்த பூவை தூக்கி போட்டுருங்க. ஒரு லெமன் சேர்த்துக்கோங்க. லெமனை பிழிஞ்சு விட்டுட்டு லெமன் பிழிஞ்ச உடனே பிங்க் கலரில் மாறிடும். இதுக்கப்புறமா நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்து நல்லா கலக்கி விட்டுட்டு நான் வந்து இதுக்கு சியா சீட்ஸ் தான் ஊற வச்சுருக்கேன். நம்ம இதை ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது இதை குடித்தோம்னா நமக்கு முகம் பொலிவு கொடுக்கும். வயிறு பிரச்சனையும் நம்மளுக்கு சரியாகும். கர்ப்ப பிர பிரச்சனையும் நம்மளுக்கு சரியாகும். சியா சீட்ஸை ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஐஸ் கியூப் வேணும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.